Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு சூப்பரான sidedish recipe தான் பார்க்க போகிறோம். pudalangai kootu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த pudalangai kootu சாம்பார் ரசத்துக்கு மட்டும் இல்லாமல் வெரைட்டி ரைஸில் சேர்த்து சாப்பிட்றதுக்கு கூட ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சூப்பரான காம்பினேஷன். எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். புடலங்காய் இது போல் நல்லா தேய்ச்சி கழுவிக்கணும். ஏன்னா வெளிப்புறத்தில் வந்து புடலங்காய் கொடியில் இந்த பச்சை பாம்பு இந்த மாதிரி பூச்சிலாம் இருக்கும். அதனால் புடலங்காய் வந்து நல்ல புடலங்காயும் செக் பண்ணி பார்த்து வாங்கணும். அடுத்து வந்து புடலங்காயை கட் பண்ணிவிட்டு உள்ளே உள்ள சீட்ஸை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். புடலங்காயை உள்ளே உள்ள சீட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணதுக்கப்புறமா உள்ளே வந்து வெள்ளையாக இருக்கிற சதி பகுதியவும் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதையும் நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு புடலங்காயை வந்து பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். புடலங்காய் வாங்கும்போது முத்தல் இல்லாமல் நல்லா பிஞ்சு புடலங்காயை பார்த்து வாங்கிக்கோங்க. அப்போ தான் வந்து புடலங்காய் கூட்டு செய்கிறதுக்கு வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ புடலங்காயை நம்மளுக்கு ஏற்ற ஷேப்பில் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு புடலங்காய்க்கு ஒரு பெரிய வெங்காயம் போதும். கூடவே ஒரு பச்சை மிளகாய் நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பை எடுத்து ஒரு கடாயில் சேர்த்துட்டு பாசிப்பருப்பை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பு வேகிற அளவுக்கு தேவையான அளவு தண்ணி மட்டும் சேர்த்துட்டு ஒரு கால் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்து அடுப்பில் வச்சிடலாம். பாசிப்பருப்பு முக்கால் பதத்துக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். ரொம்ப குழைய விட்டுறக்கூடாது. இப்போ பாசிப்பருப்பு வந்து முக்கால் பதத்துக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ கரண்டியில் பாசிப்பருப்பை எடுத்து பருப்பை லேசாக மசிச்சு பார்க்குறப்ப நல்லா மசியணும். ஓரளவு இது மாதிரிக்கு மசிய வரும்போது நம்ம புடலங்காயை பாசிப்பருப்பில் சேர்த்து வேக போட்டுடலாம். பாசிப்பருப்பு நம்ம ரொம்ப குழைய வேக விட்டுட்டு அதுக்கப்புறமா புடலங்காயை சேர்த்தோம்னா இந்த கூட்டு வந்து ரொம்ப குழைவாக போகும். கூடவே டேஸ்ட்டுக்காக நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு பச்சை மிளகாயும் சேர்த்துட்டு காய் வேகிற அளவுக்கு தேவையான தண்ணி, சால்ட்டும், இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். சாம்பார் பொடி சேர்த்துக்கிறப்ப இந்த கூட்டு இன்னும் கூட டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வேக விடலாம். இப்போ அஞ்சு நிமிஷத்தில் காயோடு சேர்ந்து பாசிப்பருப்பும் பார்த்திங்கன்னா நல்லாவே வெந்து வந்துருச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு தாளிப்பு கொடுத்துக்கலாம். தாளிப்பு கடாயில் ரெண்டு கரண்டி அளவு எண்ணெய். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடித்து வந்ததும் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம பருப்பு சேர்க்குறதுனால பெருங்காயத்தூள் கண்டிப்பாக சேர்த்துக்கணும். இது கூடவே ஒரு நாலு காஞ்ச மிளகாயை கிள்ளி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் எல்லாம் சேர்த்து வெங்காயம் பொன்னிறமாக வர வரையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற புடலங்காய் கூட்டை தாளிப்போடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். அவ்வளோதான், இந்த pudalangai kootu ரெடி ஆயிடுச்சு. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி போட்டுட்டு இறக்கும்போது லாஸ்ட்டாக வந்து மல்லித்தழை தூவி இறக்கிக்கலாம். இந்த pudalangai kootu சாம்பாருக்கும் ரசத்தோடு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் லெமன் சாதம், தயிர் சாதம், இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ்க்கும் இந்த pudalangai kootu ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். இந்த மெத்தடில் pudalangai kootu ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங் this video. Thank you friends.